ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய பிற்பகல் வணக்கம். இப்போ வந்து நம்ம புடுகலை வெள்ளை கலர் சன்னா இருக்குது இல்லையா, அது போட்டு அப்படியே தக்காளி சாதம் மாதிரி நம்ம செய்ய போகிறோம். லைட்டாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வேர்க்கடலை எண்ணெய் வந்து கடலை எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம வந்து நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சமாக தான் சமைக்க போகிறோம், அதனால் கொஞ்சமாகவே நெய்யும் சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு, ஒரு சின்ன பிரியாணி இலை, ஒரு அனாசி பூவில் ஒரு ரெண்டு இது மட்டும், ரெண்டு பீஸ் மட்டும், ஒரு சின்ன பட்டை போட்டுடலாம். இப்போ ஏலக்காய் கிராம்புலாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயம், ஒரு மூணு அல்லது நாலு பச்சை மிளகாய் லைட்டாக நல்லா செவந்து வரட்டும். பாருங்கள், வெங்காயமும் மிளகாயும் நல்லா செவந்து வர ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. நான் அரைக்கல, ஆக்சுவலி கல்லில் அப்படியே தட்டி எடுத்துக்கிட்டேன். சின்ன உரல் இருக்கு இல்லையா, அதில் இந்த இஞ்சி பூண்டு விழுது வதங்கும் போது நம்ம கொஞ்சம் தேவையான அளவு புதினா போட்டுக்கலாம். இப்போ இது வதங்கும் போதே நம்ம சன்னா ஊற வச்ச ஒயிட் சன்னாவை பொட்டுக்கடலையே நம்ம போட்டு லைட்டாக சும்மா அந்த பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக ஒரு பெரட்டு பெரட்டு விட்டு தேவையான அளவுக்கு ஒரு சிறிய சைஸில் ரெண்டு தக்காளி அதையும் போட்டு இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக கறி மசால் பொடியும் கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, சும்மா ஒரு ஆஃப் ஆஃப் டீஸ்பூன், அது கூடயே தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு பரட்டு பிரட்டி விட்டு இப்போ நம்ம தண்ணி வந்து நம்ம ஒரு டம்ளர் ரைஸ்க்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வைப்போம் இல்லையா, அந்த மெத்தடில் தான் வைக்க போகிறேன் நான். ஏன்னா அது நம்ம இது வந்து சன்னா வந்து ஊற வச்சு மட்டும் தான் போட்டிருக்கோம், அது வேகணும் இல்லையா, அதனால் பாருங்க ஓரளவுக்கு நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம அரிசியை மெல்ல போட்டுடலாம். நான் அரிசி எப்பயும் பிரியாணி எது செய்கிறதா இருந்தாலும் பாசுமதி ரைஸோ இல்லை சீரக சம்பா ரைஸோ எல்லாம் தேடுறது இல்லைங்க. நம்ம வாங்குறதே வந்து பிரியாணி அரிசி மாதிரி சன்னமாக சாதம் வந்து மெல்லிசாக வரும். அதனால் நான் அதே தான் யூஸ் பண்ணிக்குவேன். இங்கே உங்களுக்கு எந்த ரைஸ் விருப்பமாக இருக்கோ அந்த இது பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு மட்டும் சரி பார்த்துட்டு நம்ம மூடி போட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரெண்டு விசில் வந்துச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட பிரியாணி மாதிரியே தான். என்ன நம்ம மீல் மேக்கர் இந்த வெஜிடபிள் போகிறதுக்கு பதில் வெள்ளை கலர் சன்னா போட்டிருக்கோம். அவ்வளோதாங்க, சுட சுட சன்னா தக்காளி சாதம் ரெடி. சாதம் பார்க்குறதுக்கே அழகாக இருக்குல்ல? <laughs> Okay, bye and take care.